ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவன் பெயர் சங்கர். இலக்கியம், சிறுகதை, நாவல், கட்டுரை, வரலாறு, கவிதை இப்படியாக பல நூல்கள் அலமாரியில் அடுக்கடுக்காக வைத்திருந்தார். மேசையின் மீது எழுதாத தாட்களும் எழுதிய தாட்களும் நிறைந்து கிடந்தன. பக்கத்திலேயே சில எழுதுகோள்களும் கிடந்தன. எழுதிய வேண்டாத தாட்கள் நிறைந்து வழிந்த நிலையில் ஒரு குப்பை தொட்டி இருந்தது. அந்த அறையின் ஒரு பக்கத்தில் ஒரு கட்டில், அதில் அழகான ஒரு மெத்தை, புத்தம் புதியன போன்ற இரு தலையணைகள், நன்கு தோய்க்கப்பட்ட ஒரு போர்வை. அவ்வறையின் மறுபக்கத்தில் ஒரு சிறிய அலமாரி, அதனுள் அவனுக்கு போதுமான உடைகள். இவைதான் அவனது சொத்துக்கள். வேலை முடிந்து வருவான். வந்ததும் குளிப்பான், உடைகளை மாற்றுவான். உடனே தமிழர்களின் கோட்டையான சிராங்கூன் சாலைக்கு புறப்படுவான். அங்குதான் அவனுக்கு பிடித்தமான உணவு கடை இருக்கிறது. அந்த உணவு கடைக்கு உணவு உண்ண செல்வான். பத்து மாதம் சுமந்து பெற்ற தாய் கூட சில வேளைகளில் நன்கு கவனிக்க தவறிவிடுவாள். ஆனால் அந்த சோற்றுக்கடை சொக்கலிங்கம் அப்படியல்ல. வாங்க வாங்க என்று அன்பொழுக அழைப்பார். அமர்வதற்கு நாற்காலியை எடுத்து சரியாக போடுவார். சுத்தமாக உள்ள மேசையை மேலும் துடைப்பார். ஒரு முறைக்கு இருமுறை தண்ணீர் ஊற்றி அந்த இலையை கழுவுவார். இலையை போட்டு சோற்றை நிரப்பிவிட்டு இறைச்சியா கோழியா மீனா என்று அடுக்குவார். ஒரு வகையாக கறியை நிறுத்திவிட்டு மேங்கறியை தொடங்குவார். போதும் என்றாலும் விடமாட்டார். இல்லைங்க தம்பி, இது ரொம்ப நன்றாக இருக்கும், இப்போதுதான் செய்தேன், சூடாக கூட இருக்கிறது, கொஞ்சம் வைக்கட்டுமா என்று மேலும் கேட்பார். எல்லாமே நன்றாகத்தான் இருக்கின்றன, ஆனால் வயிற்றில்தான் இடமில்லை என்று சொன்னதும் சொக்கலிங்கம் லேசாக சிரிப்பார். ஒரு வகையாக வயிற்றை நிரப்பிக்கொண்டு அவன் தன் அறைக்கு திரும்புவான். சங்கர், ஆம், அதுதான் அவன் பெயர். அறையை அடைந்ததும் தனக்கு வந்துள்ள மடல்களை எடுத்து பிரித்து படிப்பான். சில கடிதங்களை படிக்கும்போது நகைப்பான், சிலவற்றை படிக்கும்போது சிந்திப்பான். சில கடிதங்களுக்கு உடனே பதில் எழுதுவான். அவ்வேலை முடிந்ததும் நூல்களை புரட்டி பார்க்க தொடங்கிவிடுவான். சிந்தனையில் ஏதேனும் பட்டுவிட்டால் எழுதுகோலை எடுத்து எழுதத் தொடங்கிவிடுவான். கற்பனை முடியும் வரை எழுதுவான். அப்போது அவனுக்கு தூக்கம் வராது, சோர்வு தென்படாது. அவனுக்கு மணி போவதே தெரியாமல் எழுதி கொண்டிருப்பான். அதே வேளையில் வேண்டாத தாட்கள் குப்பை தொட்டியில் குவிந்திருக்கும். மேசை முழுதும் எழுதிய தாட்கள் நிறைந்திருக்கும். கற்பனை கலைந்துவிட்டால் அவற்றை அப்படியே போட்டுவிட்டு கட்டிலில் படுத்து புரளுவான். அல்லது நண்பர்களுடன் சேர்ந்து கொண்டு வெளியே செல்வான். அவர்களுடன் உரையாடி மகிழ்வதிலே அன்றைய பொழுதை போக்குவான். சங்கர் தனியார் நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்தான். ஆம், அது ஒரு ஜப்பானிய கப்பல் கட்டும் நிறுவனம். அந்நிறுவனத்தின் பொறுப்பாளர்கள் தன்னை காக்காய் பிடிப்பவனுக்கோ தன்னை புகழ்ந்து வாழத் துய்ப்பவனுக்கோ மதிப்பு கொடுக்க மாட்டார்கள். மாறாக திறமையாளர்களுக்கே வாய்ப்பு வசதிகளை கொடுப்பார்கள். அவ்வகையில் சங்கரின் பொறுப்பும் சுறுசுறுப்பும் வேலையில் கொண்ட பற்றும் முதலாளியை கவர்ந்தது. ஆனால் வேலை செய்த மற்றவர்களுக்கு மட்டும் வருத்தம் தோன்றியது. மற்றவர்களின் வருத்தத்தை பற்றியும் பொறாமையை பற்றியும் பொருட்படுத்தாத சங்கர் தனது கடமையில் கண்ணாய் இருந்தான். சங்கரை சரியாக புரிந்து கொண்ட முதலாளி அவனை ஜப்பானுக்கு ஆறு மாத பயிற்சிக்காக அனுப்பி வைத்தார். பயிற்சி முடிந்து வந்த சங்கரை அப்பகுதிக்கு மேற்பார்வையாளராக நியமித்தார்.
பொறாமைப்பட்டோர் வாய்மூடி இருந்தனர். சிலர் வஞ்சகமாக புகழ்ந்தனர். சிலர் மனதுக்குள் எரிந்து விழுந்தனர். சங்கர் பதவி உயர்ந்ததற்காக இருமாப்பு கொள்ளவில்லை. தன் ஊழியர்களிடம் என்றும் போல் அன்பாகவும் பண்பாகவும் பழகி வந்தான். அவனது குறிக்கோள் மூன்றுதான். முதலில் தனது பணியை சரியாக செய்தல், அடுத்தது எழுத்துலகில் ஈடுபடுதல், மூன்றாவது நண்பர்களுடனோ அல்லது தனியாகவோ முடிந்தளவு மன நிறைவுடன் வாழ்க்கையை போக்குவது. இக்குறிக்கோள்களுடன் சங்கர் வாழ்ந்து வந்தான். கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று வயதை நெருங்கிவிட்ட சங்கர் திருமணம் செய்யாமல் இருந்தான். திருமணம்தான் செய்யவில்லையே தவிர காதல் கடிதங்கள் மலை போல் எழுதியிருப்பான். அவரது எழுத்து படைப்புகளை பாராட்டி வந்த மடல்களில் பாதிக்கு மேல் காதல் கடிதங்களே ஆகும். அவற்றில் ஒன்று கூட உதவவில்லை. எல்லாமே கற்பனை காதலுடன் நின்றுவிட்டன. ஆருயிர் சங்கர் அவர்களே, வணக்கம். தங்களின் அன்புடைமை என்ற படைப்பை எழுத்து விடாமல் படித்தேன். என் உள்ளத்தையே கவர்ந்துவிட்டது. அப்படைப்பில் வருகின்ற அன்பரசனை தாங்களாகவும் முல்லையே நானாகவும் நினைத்து பார்த்தபோது என் மனம் இன்பத்தில் திளைத்தது. ஈடேறுமா என் நினைப்பு? இப்படி எத்தனையோ வாசகர்களிடமிருந்து கடிதங்கள் வந்து குவிந்தன. இவர்களில் யாரை எப்படி தேர்ந்தெடுப்பது என்று தெரியாமல் சங்கர் தவித்துக் கொண்டிருந்தான். ஒரு நாள் சங்கரின் உயிர் நண்பர் வந்தார். அவர் சங்கரின் வாழ்க்கையில் மிகுந்த ஈடுபாடு காட்டுபவர். உன்னை ஓரிடத்திற்கு அழைத்து போக வந்துள்ளேன், புறப்படு, சென்று வருவோம் என்றார். சங்கர் ஏன், எதற்கு என்றெல்லாம் கேட்பவன் அன்று. ஒன்றுமே கேளாமல் பேசா மடந்தையாக சென்றான். அவர் ஒரு வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். அந்த வீட்டில் ஏதோ முக்கிய நிகழ்ச்சி நடக்கப் போகிறது என்று தனக்குத்தானே நினைத்து கொண்டிருந்தான். ஆனால் அதிகமான ஆட்கள் இல்லை, ஆடம்பரமும் அதிகமில்லை, பெரிய அளவில் ஏற்பாடும் இல்லை. அதனால் சங்கரால் ஒன்றுமே புரிந்து கொள்ள முடியவில்லை. சங்கரும் அவரை அழைத்துச் சென்றவரும் அவர்களுடன் நடுத்தர வயதுள்ள ஒருவரும் சற்று வயதான ஒருவரும் கூடத்தில் அமர்ந்திருந்தனர். சங்கரை அறிமுகப்படுத்தி வைத்த போதும் சங்கர் அவர்களுடன் அவ்வளவாக பேச்சில் கலந்து கொள்ளாமல் மேசையில் இருந்த அகல் விளக்கு என்ற நூலை புரட்டி கொண்டிருந்தான். அப்போது மற்றவர்கள் பேசிக் கொண்டிருந்தனர். இடையிடையே சங்கரை பற்றிய பேச்சு அடிபட்டது. அலங்காரம் செய்யப்பட்ட பாவை ஒருத்தி சுவைநீர் கொண்டு வந்தாள். சங்கரை அழைத்துச் சென்றவர் காதருகில் பெண்ணை பார் என்றார். அதுவரை அந்த பெண்ணை பார்த்து கொண்டிருந்தவன் நண்பர் சொன்னதும் பார்வையை மீட்டு கொண்டான். தாம் அப்பெண்ணை பார்த்ததற்குத்தான் அப்படி சொன்னாரோ என்று எண்ணிக்கொண்டான். அழகாக உடுத்தி அண்ணனடை போட்டு வந்தவள் சுவைநீரை எடுத்து எல்லாருக்கும் கொடுத்தாள். எங்கேயோ பார்த்து கொண்டிருந்த சங்கர் அந்த பெண்ணின் கையை தொட்டுவிட்டான். ஏதோ தொடக்கூடாத ஒன்றை தொட்டுவிட்டதாக கருதிய சங்கர் கையை பட்டென எடுத்துக்கொண்டான். அதைவிட பன்மடங்கு உணர்ச்சி வயப்பட்ட அவள் சுவைநீரை அச்சிறிய மேசையில் வைத்துவிட்டு பட்டென சென்று விட்டாள். இந்நிகழ்ச்சியை யாரும் பார்த்து விட்டார்களோ என்று சங்கர் நோட்டமிட்டான். இக்காட்சியை கண்டு கொண்டிருந்த பெரியவர், அதனால் ஒன்றும் பயப்பட வேண்டாம், எல்லாம் நன்மைக்கே, எப்படி பெண் பிடித்திருக்கிறதா என்று ஒரு போடு போட்டார். மின்சாரத்தால் தாக்குண்டவன் போல் என்ன சொல்வதென்றே புரியாமல் அழைத்து வந்தவரை பார்த்தான். அவரும் பெரியவரை போலவே சொல்லத் தொடங்கினார். இதற்கிடையில் பெண்ணுக்கு சம்மதம் என்று சொல்கிறாள் அங்கு வந்த பெண்ணின் தோழி கூறினாள். அப்போது மெல்லவும் முடியாமல் விழுங்கவும் முடியாமல் தவிப்பவரை போல் சங்கரின் நிலை இருந்தது. தன் வாழ்வின் இன்ப துன்பத்தில் முழு பங்கேற்கும் நண்பன் செய்த இந்த செயலை வரவேற்பதா, வெறுத்து ஒதுக்கிவிட்டு வெளியேறுவதா, யாது செய்வது என்று அறியாது திகைத்து கொண்டிருந்தான். அப்போது பெண்ணின் தகப்பனார், மாப்பிள்ளையின் படிப்பு, பண்பு, பதவி எல்லாமே எங்களுக்கு பிடித்திருக்கிறது, எங்களுக்கு பெண்ணுக்கு விருப்பம் என்றால் எங்களுக்கு சம்மதமே என்றவர், மனைவி பக்கம் திரும்பினார். பெண்ணின் தாயார் கணவர் கூற்றை ஆமோதிப்பது போல் தலையை அசைத்தார். பதினைந்து வயதிலேயே பெண்ணுக்கு திருமணத்தை செய்து ஒரு கணவனோடு பெண்ணை அன்று வாழவிட்டார்கள். இன்று இருபது முப்பது நாற்பது வயதை கடந்தும் பெண்களுக்கு திருமணத்தை நடத்தி வைக்காமல் இருக்கிறார்கள். வாழ வேண்டிய வயதில் பெண்களால் சிவனே என்று இருக்க முடியுமா? இந்த உண்மையை உணர்ந்த அந்த பெண்ணின் பெற்றோர் மிக்க மனநிறைவு கொண்டனர். சங்கர் மௌனமாக இருப்பது சம்மதத்திற்கு அறிகுறி. ஆகவே எங்களுக்கு முழு திருப்தியே என்று சங்கருக்கு பேச இடமில்லாமல் முடித்துவிட்டார். நண்பரின் பேச்சை சங்கர் கேட்டுக்கொண்டிருந்தான். இப்போது நடப்பதெல்லாம் கனவா அல்லது நனவா ஒன்றுமே புரியவில்லையே என்று முடிவெடுக்க முடியாமல் இருந்தான் சங்கர். ஒரு வகையாக எல்லாம் பேசி முடித்துவிட்டு வந்தவர்கள் புறப்பட்டனர். சங்கர் நண்பன் பின்னே பேசாமல் சென்றான். சற்று தூரம் சென்றதும், என்னிடம் ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் இப்படி திடீரென்று அழைத்து வந்து ஒரு பெண்ணை காட்டி முடிவெடுத்தது சரியா, நீதியா? அவள் நல்லவளா பண்புள்ளவளா என்று தெரிந்து கொள்ள வேண்டாமா? நான் இதற்கு சம்மதிக்க முடியாது என்றான். சங்கர், நீ வேண்டாம் என்றால் இந்த பெண்ணை மணக்க முடியாதென்றால் நான் கட்டாயப்படுத்த மாட்டேன். ஆனால் நீ நன்கு சிந்தித்துப்பார். ஒரு நல்ல உண்மையான நண்பனின் கடமை என்ன? நகுதற் பொருட்டன்று நட்டல் மிகுதிக்கண் மேற்சென்று இடித்தற் பொருட்டு என்கிறார் வள்ளுவர். இதன் பொருள் என்ன? சிரித்து மகிழ்வதற்கு மட்டுமா நட்பு? நன்றாக உடுத்தி கொண்டு ஊர் சுற்றுவதற்கு மட்டுமா நட்பு? இல்லை நண்பா, இல்லை. நண்பன் அறிந்தோ அறியாமலோ தவறு செய்துவிட்டால் அத்தவற்றை சுட்டிக்காட்டி எடுத்து கூறி இடித்து பேசி கண்டிப்பதும் உண்மை நண்பனின் கடமை என்கிறார். நான் எப்படிப்பட்ட நண்பனாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறாய்? உனக்கு எத்தனை வயதாகிறது? இவ்வளவு வயதான பிறகும் திருமணம் செய்து கொள்ளாமல் வாழலாம் என்று நினைக்கிறாயா? அல்லது காலமெல்லாம் சாமியாராக வாழ திட்டமிட்டுள்ளாயா? அல்லது என்னிடத்தில் உண்மையை சொல், உனக்கு ஆண்மை இல்லையா? சொல் நண்பா, சொல். இனிமேல் நீ திருமணம் செய்து பிள்ளை பெற்று அந்த பிள்ளைகளை படிக்க வைத்து ஆளாக்குவது எப்போது? அவர்களுக்கு கல்யாணம் செய்து பேர பிள்ளைகளை தூக்கி மகிழ்வது எப்போது? இவற்றையெல்லாம் எண்ணிப்பார். என்னை முகநகநகும் நண்பனாக மட்டும் எண்ணிவிடாதே. நான் அப்படி நினைக்கவில்லை. இதற்கு மேல் நான் உனக்கு ஒன்றும் கூற விரும்பவில்லை. இனி நீயே முடிவு செய் என்று சற்று கோபத்துடன் கூறி முடித்தான். சங்கர் எண்ணி பார்த்தான், சிந்தித்து பார்த்தான், தன் தவற்றை உணர்ந்தான். தன்னை ஆண்மை இல்லாதவன் என்று நினைக்கும் அளவிற்கு காலம் கடத்தியது தவறு என்பதை உணர்ந்தான். தன் நண்பனின் உண்மையான நட்பை பற்றி எண்ணி பார்த்தான். மனமகிழ்ந்த சங்கர் நண்பரிடத்தில் முழு மனதுடன் சம்மதம் தெரிவித்தான். எல்லா ஏற்பாடுகளும் எளிமையாக ஆனால் அதே வேளையில் செம்மையாக நடந்து கொண்டு வந்தது. திருமண நாளும் வந்தது. ஒரு பேச்சாளரும் பகுத்தறிவுடன் நடத்தி வைப்பவரும் மேடைக்கு வந்தனர். இப்போது மணமக்கள் மேடைக்கு வருவார்கள் என்றதும் மணமக்களை வருக வருக என்ற வாழ்த்துப் பாடல் முழங்கியது. மணமக்கள் மண்டபத்தில் நுழைந்ததும் விருந்தினர்கள் எழுந்து கைத்தட்டி ஆரவாரம் செய்தனர். மணமக்கள் மணமேடையில் அமர்ந்ததும் பெற்றோர்கள் மலர் மாலையை தங்கள் பிள்ளைகளின் கழுத்தில் போட்டனர். திருமணத்தை நடத்தி வைப்பவர் இப்போது மணமக்கள் மாலை மாற்றிக் கொள்வார்கள் என்றதும் மணமக்கள் மாலை மாற்றிக் கொண்டனர். திருமணமான பெண் என்பதற்கு அடையாளமாக இப்போது மணமகன் தாலியை கட்டுவார் என்றார். அவ்வாறே மங்கள நாண் மணமகளின் கழுத்தை அழகு செய்தது.
மணமக்களை வாழ்த்தி அன்பரசன் பேசுவார் என்றதும் மணமக்களுக்கும் வந்திருந்த விருந்தினர்களுக்கும் வணக்கம் கூறிய அன்பரசன், தற்போது சூட்டப்பட்ட தாலி மணமகள் மணமகனுக்கு அடிமை என்பதற்கு அடையாளம் அல்ல. அவர் ஒருவருக்கு உரிமையானவர். இனிமேல் மணமான ஆண்களும் ஆண்களும் தாலி கொடி கொண்ட பெண்கள் கற்பு என்னும் வேலிக்குள் இருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அதை கண்டு ஒதுங்கி பண்பாளனாக வாழுங்கள் என்பதை உணர வேண்டும், உணர்த்த வேண்டும் என்பதற்காகவே தாலி அணியப்படுகிறது. வாழ்க்கை என்பது எப்போதும் தென்றல் வீசும் பூஞ்சோலை என்று மட்டும் நினைக்கக்கூடாது. சில வேளைகளில் புயல் வீசும், சூறாவளியாகவும் மாறக்கூடும். அப்போது ஒருவர் பொறை இருவர் நட்பு என்பதை மறக்கக்கூடாது. குழந்தைகளை பெறுவது மட்டும் பெரிதல்ல, பெற்ற குழந்தைக்கு பொருள் தேட வேண்டும் என்பது மட்டும் போதாது. அன்புள்ள, அறிவுள்ள, பண்புள்ள பிள்ளையாக வாழ நல்ல கல்வி செல்வத்தை குறைவில்லாமல் கொடுக்க வேண்டும். வாழ்க்கை என்பது ஒரு நாள் இரு நாள் பழகும் பழக்கமல்ல, ஆயுள் முழுதும் தொடரும் நெடும் பயணம். இப்பயணத்தில் பல ஏற்ற இறக்கங்களை சந்திக்க நேரிடும். அவற்றை சந்தித்து எதிர்நீச்சல் போட வேண்டும். அதுதான் வாழ்க்கை என்று ரத்தின சுருக்கமாக கூறி முடித்தார். அதைத் தொடர்ந்து மணமகனும் மணமகளும் நன்றியுரை கூறியதோடு வாழ்நாள் முழுதும் என்ன இன்ப துன்ப என்ன இன்ப துன்பங்கள் ஏற்பட்டாலும் இணைந்தே வாழ்வோம் என்று உறுதி கூற மணிவிழா மணவிழா இனிதே நடந்தேறியது. சங்கர் தன் கதைகளில் கண்ட கற்பனை நாயகியைப் போல் மனைவியை நடத்தி வந்தான். இல்லாளுடன் இணைந்து இனிதே இல்லறத்தை நடத்தி வந்தான். அலமாரியில் இருந்த நூல்களை எடுத்து படித்து தனிமையை போக்கி வந்தாள் லதா. ஒரு நாள் அவள் படித்த நூலினுள் சங்கருக்கு வந்த காதல் மடல் ஒன்று இருந்தது. அதை படித்து அவளது உள்ளம் துடித்தது. சினத்தை அடக்கிக் கொண்டு மற்ற புத்தகங்களை பார்த்தாள். சங்கர் எழுதிய காதல் மடல் ஒன்று கண்ணில் பட்டது. அதற்கு மேலும் அவளால் சும்மா இருக்க முடியவில்லை. விம்மி விம்மி அழுதாள். கண்கள் சிவந்து முகம் வீங்கிய போதும் அழுது கொண்டே இருந்தாள். சங்கரின் பதவி உயர்வை பொறுத்து கொள்ள முடியாத திருமால் ஜாடை மாடையாக பேசி வந்தான். அன்று சங்கரின் முன்னாலேயே தன் வயிற்றெரிச்சலை கொட்டி தீர்த்தான். பல இன மக்கள் சேர்ந்து வேலை செய்கின்ற இடத்தில் இந்த திருமால் மட்டும் இவ்வளவு பொறாமை உள்ளவனாக இருக்கிறானே, எவ்வளவு உதவி செய்தாலும் இவ்வளவு கெட்டவனாக இருக்கிறானே என்று எண்ணி வருந்திய வண்ணம் வீட்டிற்கு வந்தான் சங்கர். லதா சீறினாள், பாய்ந்தாள், அழுதாள், அடித்து கொண்டாள், ஆடாத ஆட்டம் ஆடினாள். ஒரு நாளும் இல்லாமல் இன்று ஏன் இப்படி பேசுகிறாள்? இவளுக்கு என்ன நேர்ந்தது? சங்கருக்கு புரியவில்லை. தனது துன்பத்தை பொறுத்து கொண்டு அமைதியோடு ஏன் கோபமாக பேசுகிறாய் என்று கேட்டான். ஆனால் அவன் பதிலளிக்காமல் ஆவேசமாக பேசினாள். பொறுமை இழந்த சங்கர் பொங்கி எழுந்தான். பலார் பலார் என்று நான்கு கொடுத்தான். அடியை வாங்கி கொண்ட லதா கடிதத்தை நீட்டினாள். கடிதத்தை கண்டதும் சங்கருக்கு எல்லாம் புரிந்துவிட்டது. இதற்காகவா இப்படி வேதனைப்படுகிறாய்? கவலையை விடு, எல்லாவற்றையும் பிற்பாடு விளக்கமாக கூறுகிறேன். இப்போது அமைதியாக இரு என்று கூறினான். ஆனால் லதா உடனே பதில் சொல்ல வேண்டும், இல்லையேல் நான் இப்போதே என் தாய் வீடு செல்லப் போகிறேன் என்று படபடப்புடன் சொன்னாள். சங்கர் லதாவின் விருப்பப்படி கடந்த கால நிகழ்ச்சிகளை விளக்கி கூறி, இம்மடல் உன்னை மணப்பதற்கு முன் வந்தது. இது வந்த மடலுக்கு பதில் எழுதியது என்று பக்குவமாக சொன்னான். ஆனாலும் லதா நம்பவோ சங்கரின் கூற்றை ஏற்கவோ மறுத்து கத்தி கொண்டிருந்தாள். அவ்வேளையில் சங்கரின் நண்பன் அங்கே வந்ததும், லதா, நல்ல நேரத்தில் வந்தீர்கள், நீங்கள் சொல்லுங்கள் என்று ஆரம்பித்தாள். கதையை கேட்டு முடித்த இளங்கோவன், புரியா திருமணம் செய்து கொண்டவர்கள் இப்படி பொங்கி எழுந்தால் அதில் பொருள் இருக்கிறது. பகுத்தறிவோடு சுய உணர்வோடு நல்லவர்கள் நாலு வார்த்தை பேசியதை கேட்டு அறிந்து கொண்ட நீ கணவரின் வாழ்க்கையில் ஏற்படும் இன்பத் துன்பங்களில் பங்கெடுத்து இணை பிரியாது வாழ்வேன் என்று பேசிய நீ இப்போது இப்படி பேசுவது சரியா? குடும்பம் என்றால் நல்லது கெட்டது இருக்கத்தான் செய்யும். அதற்காக நான் உடனே தாய் வீடு போய்விடுவேன் என்று மிரட்டுவதா? சரி, போனால் போ, நான் வேறு ஒருத்தியை மணந்து கொள்கிறேன் என்று சங்கர் சொல்லிவிட்டால்? அப்படி சொல்லிவிட மாட்டான். அப்படி விட்டுவிடுவதாக வைத்துக்கொள். நீ என்ன செய்ய போகிறாய்? சங்கர் நீண்ட காலமாக எழுதி கொண்டு வருகிறான். உன்னை மணமுடிக்காத காலத்தில் யாரோ ஒரு பெண்ணுக்கு எழுதிய கடிதத்தை வைத்துக்கொண்டு இப்படி ஆடலாமா? அதை செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாது என்று கட்டுப்பாடு போட்டு கணவனை திருத்த முடியாது. அச்செயல் வெற்றியளிக்காது. நல்ல பெற்றோர்களாக இருந்தால் நீ கணவனோடு கோபித்து வருவதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதற்குத்தான் வள்ளுவர் தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலான் பெண் என்று கூறியுள்ளார். கற்பு நெறியில் உன்னையும் காத்து கொண்டு உன் கணவனையும் காப்பாற்ற வேண்டும். குடும்பத்திற்கு தகுந்த புகழையும் காத்து உறுதி தளராமல் வாழ வேண்டும் என்கிறார் வள்ளுவர். அதுதான் பெண்மைக்கு அழகு, உன் குடும்பத்திற்கு அழகு என்று கூறிய போது தன் தவற்றை உணர்ந்து லதா சிந்திக்கத் தொடங்கினாள். உனக்கு திருமணம் நடைபெறாது இருந்த காலத்தில் உன் பெற்றோர் உற்ற வேதனையை நீ அறியவில்லையா? உனக்கு தெரியாதா? திருமணத்திற்காக எத்தனை ஆண்டுகள் காத்திருக்க வேண்டியிருந்தது? அவற்றையெல்லாம் மறந்து விட்டாயா? இழந்து விடுவது எளிது, வேண்டாம் என்று ஒதுங்கி விடுவது சுலபம். ஆனால் கிடைத்த வாழ்வை நிலைநிறுத்தி முறையோடு வாழ்வதுதானம்மா பெருமை. அதுதான் உனக்கும் உனது குடும்பத்திற்கும் நமது இனத்திற்கும் சிறப்பு. இனி நீதான் ஒரு முடிவெடுக்க வேண்டும் என்று உடன்பிறவா அந்த சகோதரன் சொல்ல முடித்தான். அண்ணா, பெண் புத்தி பின் புத்தி என்பார்களே, அதை போல நான் அவசரப்பட்டு விட்டேன். வாழ்வோ தாழ்வோ இனி என்றும் என் கணவரோடு வாழ்கிறேன். கனவிலும் என் கணவரை விட்டு பிரியேன். நட்பிற்காகவும் உடன் பிறவாத ஒரு தங்கைக்காகவும் நீங்கள் காட்டிய பொறுப்பை இந்த உயிருள்ளவரை மறவேன். உங்களின் நல்ல மனத்திற்கு நீங்கள் நலமே வாழ்வீர்கள் அண்ணா என்று லதா கூறியதும் அவள் உண்மையை உணர்ந்ததை அறிந்து வடிவழகனின் உள்ளம் மகிழ்ந்தது.